வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Meenavanil oruvan. நண்பர்களே, இப்போ மணி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்னே முக்கால் ஆகுது. பாருங்கள், நாங்கள் தூங்காமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கரைக்கு போகணுன்னா எப்படியும் ஒரு ரெண்டரைலேருந்து மூணு மணியெல்லாம் ஆயிரும் கரைக்கு போகும்போது. இப்போ நம்ம வஞ்சர மீன் தான் பிடிச்சிட்டு இருக்கோம். இந்த வஞ்சர மீன் பிடிக்கிறதுக்காக நாங்கள் எப்போ கடலுக்கு வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஆறு மணிக்கு நாங்கள் கடலுக்கு வந்தோம். கடலுக்கு வந்து சின்ன சின்ன மீன்களை பிடிச்சி ஒரு எண்ணூறு எண்ணூற்றம்பது சின்ன மீன்களை பிடிச்சி அதை உயிரோடையே நம்ம போட்டில் இருக்கிற தொட்டியில் வச்சிருந்து, அதுக்கப்புறமா ஈவினிங் நேரத்தில் ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு நம்ம இந்த தூண்டில் இன்னொரு தூண்டிலையும் இறக்கி, அதுக்கப்புறமா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அந்த தூண்டிலெலாம் எடுத்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். இது இதெல்லாம் நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஷார்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து இந்த மீன் வந்து இறந்து வந்திருக்கும். அதுக்காக நாங்கள் மீனை வந்து இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சுருந்த மீனை போட்டு எடுத்துகிட்டு இருக்கிறோம், ஃப்ராடு, இந்த மாதிரி எண்ணெய் திட்டினது மட்டும் இல்லாமல் மீனவர்களையே மொத்தமாக சேர்த்து திட்டியிருக்காங்க. அதுக்கான ஒரு பதிலுக்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது தூண்டில் இறக்குனதுக்கப்புறம் எவ்வளோ மணி நேரம் ஆயிருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொன்னதுலேயே புரிஞ்சிருக்கும். அப்போது நம்ம அந்த மீன் வந்து எப்போ இந்த இரையை பிடிக்குதோ அது அதுக்கு தகுந்தாப்புல தான் அந்த மீன் உயிரோடு வர்றது இறந்து வர்றதும் இருக்கும். இதை தெரியாமல் நிறைய பேர் வந்து நம்ம ஃப்ரீஸில் இருக்க மீனை கட்டி வச்சுருக்கோம் அப்படி இப்படின்றலாம் நிறைய திட்டினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கூட நாங்கள் எடுத்துகிட்டு வர மீன் வந்து இறந்து தான் வருது. அந்த கயிறை பிடிச்சப்போ பிடிச்ச உடனே எங்களுக்கு தெரியும் இந்த மீன் இறந்து வருதா உயிரோட வருதா அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அப்புறமா நாங்கள் ஒரு நாள் கடலுக்கு வந்தோம்னா எங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதே பெரிய வேலையாக இருக்கும். நாங்கள் ஆறு மணிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கரையை போய் சேரணுன்னா எப்படி மூணு மணி நாலு மணி மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் தான் எங்களுக்கு வேலை ஒதுங்கும். அவ்வளோ வேலை இருக்கிற டைமில் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறதே பெரிய விஷயம். இதில் இந்த மீன்களை நாங்கள் கட்டி விட்டு அதையும் இல்லாமல் இவ்வளோ வெளியாக இருக்கிற மீன்களை நாங்கள் தண்ணியில் விட்டு இந்த மாதிரி வேலை பார்ப்போமா அப்படின்றதையும் யோசிச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் மீனவர்களை பற்றி தெரியாமல் இருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களையும் இனிமேல் எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஊக்கப்படுத்தும். அதனால் மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பேஜ் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி அன்பர்களே.